சற்று முன் அண்ணாமலை அவர்கள் போட்ட பதிவுனால அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் பயத்திலையும் நடுக்கத்திலையும் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது மீண்டும் ஒரு பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு அழுகிய முட்டைகளை போட்டு மாட்டியிருக்காங்க. முக்கியமாக அண்ணாமலை அவர்கள் என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் ஒரு முறை பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவில் அழுகிய முட்டைகளை வழங்கி இருக்கிறது இந்த டிசாஸ்டர் மாடல் திமுக அரசு. கன்னியாகுமரி மாவட்டம் மேல்புறம் பகுதி பள்ளி ஒன்றில் மாணவர்களுக்கு அழுகிய முட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. குறைந்தபட்சம் மாதம் ஒரு முறையாவது தமிழக பள்ளிகளில் இது நிகழ்கிறது. குழந்தைகளின் ஊட்டச்சத்துக்காக நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அரசு வழங்கும் நிதி எங்குதான் செல்கிறது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. பள்ளிகளில் வழங்கப்பட வேண்டிய முட்டைகள் அரசு முத்திரையோடு கடைகளில் விற்கப்படுவதாக செய்திகளை பலமுறை பார்த்திருக்கிறோம். ஆனால் குழந்தைகளுக்கு தரமற்ற முட்டைகள் கொடுக்கப்படுகின்றன. இதற்கெல்லாம் பொறுப்பான அழகிய சாரி அழுகிய முட்டை அமைச்சர், அழுகிய முட்டை அமைச்சர்னு யாரை சொல்றாருன்னா அமைச்சர் கீதா ஜீவன் தான். ஏன்னா அவங்க தான் இதற்கெல்லாம் பொறுப்பு. அந்த அழுகிய முட்டை அமைச்சர் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கதாக தெரியவில்லை. இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. உணவில் தரமற்ற முட்டைகளை வழங்கி குழந்தைகள் உயிருடன் விளையாடி கொண்டிருப்பதை அழுகிய முட்டை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் உணர வேண்டும். இனியும் இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படாதவாறு நடவடிக்கைகள் எடுக்க தவறினால் திமுக அரசுக்கு பெற்றோர்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பகிர்ந்து, அவர் இதற்கு முன்பு எந்தெந்த பகுதிகளில் இது போல அழுகிய முட்டைகள் வந்து விற்கப்பட்டுள்ளது, குழந்தைகள் எந்த அளவுக்கு நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, இந்த அழுகிய முட்டைகளை விற்றுவிட்டு நல்ல முட்டைகளை கடைகளில் விற்பனை செய்வது என மொத்தமாக ஆதாரமாக அண்ணாமலை அவர்கள் இதுவரை இந்த முட்டை சத்துணவு திட்டம் முட்டை விவகாரத்தில் அவர் இதுவரை பல போஸ்டுகளை போட்டிருக்காரு, பல தப்புகளை தட்டி கேட்டிருக்காரு. அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களுக்கும் இல்லை திமுக அரசுக்கும் டேக்ஸ் செய்து பல பிரச்சனைகளை முன்னி முன்னிறுத்திருக்காரு. ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடுமையான கண்டனங்களை நம்ம அழுகிய முட்டை அமைச்சர் சாரி கீதா ஜீவன் அமைச்சருக்கு கண்டனங்களையும் எச்சரிக்கையையும் கொடுத்திருக்காரு. இதற்கு தகுந்த பாடம் பெற்றோர்கள் புகட்டுவார்கள் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.